இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ சிந்தனை, உங்களுடைய காரியத்தை கர்த்தர் நிறைவேற்றி முடித்து தருவார். ரோமருக்கு எழுதின புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம், அவர் நீதியோடே சீக்கிரமாய் தம்முடைய காரியத்தை நிறைவேற்றுவார். கர்த்தர் பூமியிலே சீக்கிரமாகவே காரியத்தை நிறைவேற்றி முடிப்பார். இந்த பூமியில எங்க சொல்லியிருக்கு? இன்னொரு இடத்துல இல்லைங்க. உங்க அப்ளிகேஷன்ஸ் என்னெல்லாம் இருக்கு கர்த்தர்ட்ட இதுவரை நடக்காதது? அந்த முப்பத்தஞ்சு வருஷம் முப்பத்தெட்டு வருஷமா அது அந்த பெதஸ்தா குளத்தில் முடிச்சாரா? இவ்வளோ நல்ல கர்த்தர். பதினெட்டு வருஷம் கூனி போன வாழ்வு ஆண்டவர் தொட்டு நிறைவேற்றி முடித்தாரா? இஸ்ரவேல் ஜனங்களுடைய தேவையை நிறைவேற்றினார். மன்னா கேட்டாங்க, மன்னாவை கொடுத்தார். காடையை கேட்டாங்க, காடையை கொடுத்தார். அபிமெலேக்கு ஆபிரகாம்கிட்ட சொல்றான், கர்த்தர் உன்னோடு இருக்கிறார், மா உம்மோடு மட்டும் இருக்கிறார், போகிற காரியத்தை எல்லாம் அவர் செய்து முடித்து தருகிறார். ஒரு அபிமெலேக்கு தெரிந்து உங்களுக்கு தெரியுமே, எந்த காரியம் இருந்தாலும் கேஸா கர்த்தர் முடித்து தருவார். திருமண காரியமா முடித்து தருவார். ஒருவேளை கன்சீவாகாம இருக்கீங்களா, உங்களுக்கு அந்த காரியத்தை முடித்து தருவார். உங்கள் சகோதரருடைய சிநேகத்தில் உள்ள சொத்துல பிரச்சனையா முடித்து தருவார். என்ன உங்களுடைய அதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் மனஸ்தாபமா அதை சீக்கிரமா அந்த அதிகாரியை தூக்கி மாற்றுவார். இதுக்கு மேல ஒன்றும் இல்லைங்க. இதுவரையிலும் முடிக்காம படாமல் இருந்தால் இன்னைக்கு சொல்ல இந்த பூமியிலே கர்த்தர் சீக்கிரமாக நிறைவேற்றி முடிப்பார். ஏசாயா சொல்லுகிறார், முந்தின பழசை இனி பேசாதுங்க, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பிந்தினவைகளை யோசிக்கவும் வேண்டாம். கர்த்தர் புதிய காரியத்தை செய்ய தொடங்கிட்டார். உங்களுக்கு சீக்கிரமா முடிச்சிட்டார்ல, எந்த காரியமா வந்தாலும் அழகா முடிச்சு தந்தார்ல. பிள்ளைகளுடைய ஃபாரின் காரியம் காசு தந்தார், ஐஎல்டிஎஸ்ல சக்சஸாக முடிக்க தந்தார், வெளிநாட்டில் வேலை வாங்கி தந்தார். இதை விட என்ன வேணும்? கொளுத்த கன்றுகளை கொண்டு போனார். நீங்கள் நினைத்த காரியத்தை அழகாக முடித்து தந்த கர்த்தர் உங்களுடைய பலவீனத்தில் மருத்துவ தேவைக்கான பண உதவி செய்தாரே. லோனில் அடைச்சிட்டீங்களா? அடைக்கலையா? பேங்க் லோனை அடைக்க கிருபை தருவார். கவர்மெண்ட் எத்தனையோ முறை தள்ளுபடி செய்திருக்கு, அப்படி ஒரு தள்ளுபடி உங்களை தேடி வரும். கலங்க வேண்டாம், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவரே, இதை கேட்ட ஒவ்வொருடைய காரியங்களை, அவங்க தொழில், ஆண்டவரே, தொழிலை நினைச்சு கலங்குகிற குடும்பங்கள் உண்டு அப்பா. வருமான குறைவை நினைச்சு கலங்குகிற குடும்பம் உண்டு. வேலை இல்லாமல் கஷ்டப்படுகிற பிள்ளைகள் உண்டு, பெரியவங்க இருக்காங்க. ஆண்டவரே, ஒரு சகோதரி அயல்நாட்டிலேருந்து சொல்கிறா, என் புருஷனுக்கு வேலை இல்லாமல் கஷ்டப்படுறோன்னு, கிட்டத்தட்ட ஐம்பது வயசில். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, ஆண்டவர் இன்னைக்கு உங்களுடைய காரியத்தை நிறைவேற்றி முடித்து சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் உங்களை கட்டளையிடுவார் என்று வாழ்த்துகிறேன். கிருபை சூழ்ந்து கொள்வதாக. ஆமென்.